அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி போனால் திருப்பம் வரும் அப்படிங்கிறதே எல்லாரும் சொல்கிறது தான். ஆனால் திருப்பதிக்கு போகும்போது நம்ம என்னென்ன விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். திருப்பதி பற்றியும் திருப்பதி மூலவர் ஏழுமலையான் பற்றியும் நிறைய விஷயங்கள் அபூர்வமானதாக சொல்கிறாங்க. முக்கியமாக நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் உண்மையாக நடக்கிறது அப்படின்னு ஒரு சிலது சொல்கிறாங்க. லட்சக்கணக்கில் ஆண்டுதோறும் பக்தர்கள் குவியக்கூடிய ஒரு இடமா இந்த திருப்பதி இருக்குங்க. முக்கியமாக திருப்பதி ஏழுமலையான் அதிசயத்தில் நிறைய விஷயங்கள் கருவறையை பற்றி சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சமீபத்தில் போயிருக்கீங்களா? குறிப்பாக இந்த ஏழுமலையான் கோவிலில் நீங்கள் பார்த்து வியந்த விஷயம் என்ன அப்படிங்கிற உங்களுடைய தகவல்களை கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் ஏழுமலையானுக்கு கோவிந்தா அப்படிங்கிற வாசகத்தை மூன்று முறை பதிவிட்டுருங்க கமெண்ட் பாக்ஸில். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சுபகாரியம் வீட்டில் நடக்கலை, உங்களுக்கோ அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கோ உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கோ திருமணமாகக்கூடிய ஒரு வைபவம் கைக்கூடி வரவே இல்லை, சுபகாரியம் நடக்கலை அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த உலகத்திலேயே பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு அந்த திருப்பதி ஏழுமலையான் ஞாபகத்துக்கு வருவார். தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் தான் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தா திருப்பம் அப்படின்னு கேட்டதை கொடுக்கக்கூடிய கலியுக தெய்வம் அப்படின்னும் இந்த பெருமாளுடைய மகிமைகள் பல விஷயங்கள் இருக்குங்க. குறிப்பாக ஒரு நிறைய ஆச்சரியங்கள் சொல்லப்படுது. அதில் முக்கியமாக திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடிய பூக்கள். இந்த பூக்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டுமே வருகிறது அப்படின்னும், திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும், மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரைக்கும் யாரும் பார்த்தது கிடையாது அப்படின்னும், அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க தவிர வேறு வெளியாட்கள் யாரும் அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிராமம் பற்றி விவரம் கூட இன்னைக்கு யாருக்கும் சரியாக தெரியாதான். அதே போல் கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கிறார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் இருப்பது கருவறையினுடைய மையப்பகுதி கிடையாதான். கருவறையினுடைய வலதுபுறம் இருக்கக்கூடிய ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருவாராம். இதுவும் ஒரு ஆச்சரியமான விஷயந்தாங்க. இதே போல் முக்கியமாக திருப்பதி ஏழுமலையான் சிலையில் இருக்கக்கூடிய அந்த கூந்தலானது, அந்த முடியான தலைமுடியானது உண்மையான ஒரு முடி அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமாளுடைய தலைமுடி மிகவும் மென்மையாக நீண்டதாக மட்டும் இல்லாமல் அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாகவே இருக்குமா. ஒரு முறை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்டதாம். கந்தர்வ இளவரசியான நீலாதேவி தன்னுடைய முடியில ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்துக்கு பெருமாளினுடைய கட்டு கட்டு போடும்படி சொன்னாங்களாம். அதே போல பெருமாள் கிட்ட வேண்டிக் கொண்டாங்களாம். அவளுடைய அன்பை கண்டு மகிழ்ந்த ஏழுமலையான் அதை ஏற்றுக்கிட்டாங்க ஏற்றுக்கிட்டாராம். இதே போல அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்களும் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்னும், வேண்டுதல் நிறைவேறி விட விட்ட பிறகும் மொட்டை போடக்கூடிய பழக்கத்தை பின்பற்றுகிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதே போல அலை ஓசையோடு இருக்கக்கூடிய பெருமாள், அதாவது பெருமாளுடைய விக்கிரகத்துக்கு அருகில காது வச்சு கேட்டோம் அப்படின்னா ஓயாத அலை ஓசை எப்பவுமே கேட்குமா. அது நம்ப முடியாத ஒரு உண்மையாக கூட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா இந்த சத்தமானது இன்றும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கு. அது மிகப்பெரிய மர்மமானது அப்படின்னு சொல்றாங்க. இதே போல பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தாங்க, இது வரைக்கும் இந்த தகவல்கள் யாருக்கும் தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னும் இனியும் எரியும் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்குமா. இதை உலர வைக்கிறதுக்காக புரோகிதர்கள் பல வகையிலையும் முயற்சி செய்தும் அதை உலர வைக்க முடியலையா, இப்படி ஒரு கருத்து சொல்லப்படுது. அதே போல திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்டிருக்கக்கூடிய மாலைகளை கர்ப்ப கிரகத்துக்கு வெளியில எடுத்து வரக்கூடாது. இதனால சுவாமிக்கு அணிவிக்கப்படக்கூடிய மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுறாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வேர்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதை பார்க்க முடியுமா. இதே போல அறிவியலே வியக்கக்கூடிய ஒரு சிலை அப்படின்னு ஏழுமலையானுடைய சிலையை சொல்றாங்க. முக்கியமாக ஏழுமலையானுடைய சிலையின் மீது எப்போதுமே பச்சை கற்பூரம் பூசப்பட்டிருக்கும். ஆனால் பச்சை கற்பூரத்தை எந்த கல்லின் மீது பூசினாலும் அது அந்த பெருமாளின் மீது விரிசலை ஏற்படுத்தும். அதாவது அந்த எந்த கல்லின் மேலே நம்ம பூசிட்டே இருந்தாலும் அந்த கல் வந்து விரிசல் அடையும். ஆனால் பெருமாளின் மீது இப்படி பச்சை கற்பூரம் தொடர்ந்து வைக்கப்பட்டு இருந்தாலும் கூட முக்கியமாக அறிவியல் ரீதியாக இது கண்டறியப்பட்டது. அதாவது பாறைகள் விரிசல் அடையும் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக கண்டறியப்பட்டது. ஆனால் ஏழுமலையானுடைய சிலையில இதுவரைக்கும் பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட ஏற்படலை அப்படின்னு சொல்றாங்க. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானுடைய திருமேனி தொடர்ந்து எதிர்வினை ஆற்றி வருகிறது அப்படின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் கேட்கும்போது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது அப்படின்னு பாருங்க. ஏழுமலையானுடைய சிலை கல்லால் ஆனது என்றாலும் இது உயிர்ப்புடன் உள்ளது என்பதை நம்மளால் இன்றைக்கும் நம்மளால் நம்ப முடியாமல் கூட இருக்க இருக்குது. பெருமாளினுடைய உடல் எப்போதுமே நூற்றி நூற்றி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையை தக்க வைத்து கொண்டிருக்கிறது. திருமலையில் மூவாயிரம் அடி உயரத்தில் அமைந்திருக்கிறதால மலை முழுவதும் குளிர்ச்சி நிலவும். இருந்தாலும் ஏழுமலையானுடைய உடல் மட்டும் நூற்றி பத்து டிகிரி வெப்பநிலைக்கு சூடாகவே இருக்குமா. ஒவ்வொரு நாளும் காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகும் ஏழுமலையானுடைய திருமேனியின் மீது வியர்வை துளிகள் காணப்படுமா. இவைகள் புரோகிதர்களால் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுக்கப்படுமா. வியாழக்கிழமைகளில் அபிஷேகத்துக்கு புரோகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்பட இருக்கக்கூடிய நகைகளை அகற்றினாங்க அப்படின்னா அது மிகவும் உஷ்ணத்தோடு இருக்குமா. இப்படி மிக பெரும் ஒரு ஆச்சரியங்களை இந்த ஏழுமலையான் இருக்கக்கூடிய கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தகவல்களாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஏழுமலையான் சிலை பற்றி இன்னும் நிறைய ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுதுங்க. இந்த கருவறை முன்பு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மண் விளக்குகள் எப்போதும் அணையாமல் இருக்கு. ஆனால் அது எத்தனை ஆண்டுகளாக இருக்கு அப்படிங்கிறது கூட இன்னைக்கும் யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பல ஆச்சரியங்களை கொண்டது தான் இந்த ஏழுமலையானுடைய கோவில் அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி, ஏழுமலை, வெங்கடேஸ்வர சுவாமி, பாலாஜி கோவில் அப்படின்னு பல இடங்களும் பற்றியும் பேரை சொல்கிறாங்க. அதே போல் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஏழு மலைகளால் சூழப்பட்ட பகுதி தாங்க இந்த ஏழுமலையான் கோவில். ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி அப்படின்னும் திருமால் அப்படின்னும் அழைக்கிறோம். கலியுகத்திலும் அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய கண்கண்ட தெய்வமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். கருவறைக்கு வெளியில பத்மாதேவி தாயார், க கருடாழ்வார், விநாயகர் போன்ற பல சந்நிதிகள் இருக்கிறதையும் பார்க்க முடியும். கருவறையில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் அப்படின்னும் ஆச்சரியங்கள் அப்படின்னும் பல தகவல்களும் பல மாதிரியான நிறைய மக்கள்கிட்ட சொல்ல விட சொல்லிகிட்டே இருக்கலாம். இது அறிவியலுக்கே சவால் விடக்கூடிய அளவில் ஏழுமலையான் கோவிலில் இன்றைக்கும் பல ரகசியங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் சமீபத்தில் அங்கே போய் வியந்து பார்த்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கு அப்படின்னு சமர்ப்பிக்கக்கூடிய பூக்கள், நகைகள், உடை அப்படின்னு ஆயிரம் ஆயிரம் அதிசயங்களை இன்றைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஏழுமலையானை தரிசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த இடத்துக்கு போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற தகவல் பரவிக்கிட்டே தான் இருக்குது. குறிப்பாக ஏழுமலையான் கோவிலுக்கு யார் வேண்டுமானாலும் போய் வழிபாடு செய்யலாங்க. இந்த இங்கே வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்கிறதால இந்த கோவிலுக்கு நாம் போய் வழிபடும்போது சந்திர பகவானுடைய அருள் மட்டும் இல்லாமல் எப்போதுமே செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றிய ஆச்சரியமான பல தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதே போல் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான ஏராளமான வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் அதையும் பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கும் ஆன்மீகமான தகவல்கள் நிறைய தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.